இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் பாஸ்ட் இயர்ல எஸ்எஸ் சிஜிடிஎல் கேட்டிருக்காங்க இல்லையா சோ அதோட எல்லா கம்பைலேஷனோட நான் ரீட் ஒவ்வொரு நாள் வீடியோலயும் ஒவ்வொரு இயரோட क्वेश्चन பேப்பர் பாப்போம் சோ அதோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் பாத்துறோம் அந்த வரிசையில ஆல்ரெடி நம்ம ஒரு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் 11th ஃபெப்ரவரி 2019 ஓட ஷிஃப்ட் 1 क्वेश्चन பேப்பர் முடிச்சிருக்கோம் இது நம்மளோட ஷிஃப்ட் 2 क्वेश्चन பேப்பர் சோ ஷிஃப்ட் 2 क्वेश्चन பேப்பர்ல கேள்விகள் எப்படி எல்லாம் கேட்டிருக்காங்க அதுக்கு என்னென்ன பதில் அப்படிங்கறத கொண்டு வரலாம் சோ முதல்ல பாத்தீங்க அப்படினா செலக்ட் தி வேர்ட் which means செலக்ட் த வேர்டு விச் மீன்ஸ் சேம் ஆஸ் த குரூப் அதாவது இந்த மாதிரி கேள்விகள்ல என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க அந்த லைனுக்கு பொருத்தமான ஒற்றை வார்த்தை எது அப்படின்றத சூஸ் பண்ணணும் லைனு பாருங்கள் எட் திஸ் இஸ் தட் இஸ் ப்ரவலென்ட் இன் பர்ட்டிகுலர் ஏரியா ஒரு குறிப்பிட்ட ஏரியால மட்டும் ஒரு நோய் தாக்குது அப்படின்னா அந்த நோயை வந்து என்னன்னு சொல்றீங்க அப்படின்னா அது பேரு என் ஏன்னா மீதிக்குலாம் தெரியும் அதாவது அப்பா அம்மாக்கு இருக்கிற நோய் குழந்தைக்கு தொண்டுச்சு என்னன்னா இப்போ ஒருத்தர் நோய் இருக்குன்னா அவர்கிட்ட நான் போய் அப்ரோச் தான் எனக்கு தொற்றுமே தவிர தவிரபடி எனக்கு நோய் வராது வைரல் அப்படின்னா வைரஸால ஏற்படுற நோயின்னு அர்த்தம் அப்படின்னா என்னன்னா ஒரு நோய்னா அந்த ஏரியா ஃபுல்லா அந்த நோய் இருக்கும் மலேரியா டெங்கு சிக்கன் குனியா ரைட் தட் இஸ் ப்ரெவலண்ட் என்ன பர்டிகுலர் ஏரியாஸ் நோன்ஸ் எண்டமிக் கிளியர் தென் கரெக்ட்லி ஸ்பெல்ட் வேர்ட் கேட்குறாங்க கரெக்ட்லி ஸ்பெல்ட் வர்டு என்ன அப்படின்னா சேஞ்சுபிள் சேஞ்சபுள் அப்படின்னா மாற்றக்கூடிய ரைட் ஸோ சேஞ்ச் பிளஸ் ஏபிள் எபிலிட்டி சேஞ்ச் பிளஸ் ஏபிள் எபிலிட்டி இது ரெண்டையும் சேர்த்து பாருங்க சேஞ்சுபிள் கிளியரா சோ சேஞ்ச் ஏபிள் அப்படின்றது மாற்றம் வரக்கூடிய மாற்றக்கூடிய அப்படின்ற ஒரு விஷயம் ரைட் அடுத்து செலக்ட் த வேர்டு அதே மாதிரிதான் இப்போ அந்த குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க அதுல எது அப்ரோபிரியேட் வேர்ட் அப்படின்னு கண்டுபிடிங்க who studies and cares about environment யார் வந்து environment patti padichu ஆராய்ஞ்சு adha patti akkara eduthukranga appadina அவங்க peru ecologists ஓகே ஃப்ரெண்ட்லி அப்படின்னா நீங்க வந்து இதுல பாத்துப்பீங்க என்ன அப்படின்னா எஸ் நம்மள சுத்தி இருக்கு இல்லையா இந்த சுற்றுச்சூழல் அதை ஈகோ ஈகோகோரண்ட்லியா இருக்கு அப்படின்ற அதுதான் ஈகோலஜிஸ்ட் அப்ப மீதிக்குலாம் என்ன அர்த்தம் அப்படின்னா ஆர்க்கியாலஜிஸ்ட் அப்படின்னா பழம் பொருட்கள் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிக்கிறவங்க இந்த பானை எலும்பு குண்டு இந்த மாதிரி பழைய விஷயங்களை எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு அதை வச்சு மனுஷன் எப்படி வாழ்ந்தான்னு சொல்றவங்க

அவர் சொல்றபடி அவர் செஞ்சிருவாரு அவர் வார்த்தைக்கு அவர் கட்டுப்பாட்டி நிப்பாரு சோ இதுதான் அந்த பிரைம் மினிஸ்டர் வாஸ் ஆஸ் குட் ஆஸ் இஸ் வேர்டு அவர் வார்த்தை அவர் வார்த்தைக்கு அவர் கட்டுப்பட்டு நிப்பாரு ரைட் சோ இது எதுமே வராது ஒரு ஆபீஸ் மாதிரி அவரும் நல்லவரா இருக்காரு அவரோட Dress மாதிரி அவரும் நல்லவரா இருக்காரு அப்படி சொல்லுவோம் நோ அவரோட வார்த்தை எப்படியோ அந்த மாதிரி அவர் இருக்காரு ரைட் சொன்னதை செய்றாரு அடுத்து while in a room we must do as rome do ரோம்ல நம்ம இருக்கும் ரோமன்ஸ் என்ன பண்றாங்களோ அதை தான் நம்மளும் பண்ணணும் அதாவது ஊரோடு ஒத்து வாழ் அப்படின்றதான் இங்க சொல்றாங்க கிளியர் சோ வைல் இன் ரோம் வி மஸ்ட் டூ ஆஸ் ரோமன்ஸ் டூ ரைட்டா அடுத்து Select the most appropriate word. In the the word. They never dash those who have done wrong. Adav, they never dash those who have done wrong. தப்பு பண்ண யாரா இருந்தாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா மன்னிக்க மாட்டாங்க சோ தே நெவர் ஃபார் கியூ தோஸ் ஹூ ஹேவ் டன் ராங் கரெக்டா நமக்கு இதுதான் இந்த விஷயம் சோ இங்கிலீஷ் இங்கிலீஷ் அப்ரோச் பண்ணாம நீங்க தமிழ்ல யோசிச்சு பாருங்க ரைட்டா சோ தே நெவர் ஃபார் கியூ தோஸ் ஹூ ஹேவ் டன் ராங் கிளியர் அடுத்து பாசேஜ் கொடுத்துருவாங்க இந்த பாசேஜ்ல அங்கங்க விடுபட்ட வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிக்கணும் சீ ஹியர்

மேன் கைண்ட் அதாவது மனித இனத்தை யார் நேசிச்சாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல ஆசை வழங்குவாங்க மேல இருக்கிற நம்மளோட மேலோகத்து மக்கள் ஓகே சோ டெஸ்டிடியூட் அப்படின்னா வந்து தனிமைப்படுத்தப்பட்டவங்க மணி பணம் இல்லாதவங்க விமன்னா பெண்கள் இவங்களெல்லாம் விரும்பினாவா நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் நோ ஹியூமானிட்டி மேன் கைண்ட் மனித இனத்தை தான் நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் சோ சோ the who is the greatest lover of mankind வாஸ் the ரிச் மேன் who had that every year

பொறாம பிடிச்சோனா வந்து கை வச்சாங்கன்னா அந்த தங்கத்தட்டு வெறும் லெட் கரியமா மாறிடும் அந்த மாதிரி லெட் மதிப்பே இல்லாத ஒரு கரியம் மாதிரி மாறிடும் ஆன் டிராப்லெட் ஆனோர் அதை மட்டும் அவங்க கீழே போட்டாங்க அப்படின்னா அண்ட் அமேஸ்மெண்ட் இட் பிகம் அ கோல்ட் அவன் கையில வந்து அவன் சுயநலமா இருந்தாலும் காரியமா ஆயிடும் சரி இது எனக்கு தேவல இல்லை அப்படின்னு பொறாமைப்பட்டு ஒருத்தர் போட்டான்னா அது உடனே தங்கமா மாறும் இதுதான் வந்து மேல ஒரு குறிப்பிடப்பட்டுள்ள நீதி அப்படின்றத சொல்றாங்க புரியுதா சோ இந்த நாலு வார்த்தைல எது கரெக்டான வார்த்தை அப்படின்றத நீங்க தமிழாக்கம் பண்ணி அங்க வந்து பொருத்துங்க தென் செலக்ட் தண்டனம் ஆஃப் த வேர்டு ஹரிசாண்டல் ஹரிசாண்டல்னா என்ன இந்த மாதிரி சோ ஹரிசாண்டல் அப்படின்னா இதுதான் ஹரிசாண்டல் இதுக்கு ஆப்போசிட் என்ன வர்டிகல் ஓகே ஹரிசாண்டல் அப்படின்னா வந்து நிலப்படுக்க இந்த மாதிரி வேர்டிக்கல் அப்படின்னா செங்குத்தான ஓகே அடுத்து from the given option identify the segment in the sentence that contain grammatical error so in kurta என்ன sentence la grammatical error ஓகே டஸ் nama லைக் okay does he like to go for sightseeing when he is in a holiday inga enga thappu irukku appadina vandu inga da thappu when he is in holiday when he

ரைட் தென் செலக்ட் தி தட் மீன்ஸ் சேம் as a given item சோ குடுத்து மாதிரி இருக்கிறது எது அப்படிங்க கேக்குறாங்க இன் தி நட்சல் அப்படி குடுத்து இருக்காங்க இன் நட்சல் நீங்க நிறைய புக்ஸ் படிக்கறவங்களா இல்ல ஸ்கூல் books பார்க்கறவங்களான்னா தெரியும் நட்சல் அப்படின்னு ஒன்னு குடுத்துர்ப்பாங்க அப்படினா என்னன்னா சம்மரி அர்த்தம் அந்த book ஃபுல்லா என்ன அந்த ஐ மீன் அந்த டாபிக் ஃபுல்லா நீங்க என்ன படிச்சீங்களோ அது மொத்தத்தை summarize பண்ணி ஒரு இடத்து குடுத்துர்ப்பாங்க சுருக்கம் இன்னும் சுருக்கம் ஐயம் இன்னும் சுருக்கமாக வந்து அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்குவேன் சோ இன் நட்சல் அப்படின்னு என்ன அர்த்தமும் இன் ப்ரீஃப் ப்ரீஃப்னால் சுருங்க சுருக்கம் அதுவே டீட்டெயில்ன்னா விரிவான புரியுதுங்களா ஸோ இப்படி தான் படிக்கணும் நட்சல் அப்படின்னா சுருக்கம் அப்படின்னு அர்த்தம் அடுத்து செலக்ட் தி மோஸ்ட் அப்ரோபிரியேட் வேர்ட் அப்படிங்க கேட்டிருக்காங்க ஓகே ஐ மேக் फ्रेंड्स டாஷ் ஐ கோ எங்க போனாலும் எனக்கு फ्रेंड्स கிடைச்சுடுவாங்க எங்க போனால நான் फ्रेंड्स வந்து உருவாக்குவேன் சோ வேர் எவர் யூ கோ not whenever you go whenevernா எப்போது அப்படினா டைம்னு அர்த்தம் ஹவ்வேவர்னா எப்படி போனாலும் தப்பு நான் எங்க போனாலும் எனக்கு फ्रेंड्स கிடைக்கும் கிளியரா தென்

வெளிப்படைய ஒத்துக்கிறாங்க இல்லையா சோ வெளிப்படை அப்படின்னா ஆப்வியஸ் அர்த்தம் கிளியர் then from the given option identify the grammatical error so kuduthirukkal la எது grammatical error nu kekkranga so படிப்போம். she was known for her skills in her dance and music she is equal proficient in the allied art of painting adhavadhu ava dance ni music liyum and best nu namak theriyum ana adhe maari equal ah ava painting liyum best nu sollirukanga inga enna thappu she is equally proficient அதாவது equal வரக்குடாது இங்க அட்சத்தியும் equally okay dance and music நாம் எப்படி பெஸ்டும் அதே அலவுக்கு சமமா அவா painting இவு equally அடுத்து select the antenna of a given word abolish அப்படினா அழித்தல் நாட்டும் அதுவுட அண்டனம் என்ன? அதுவுட அப்பசிட்டேன் அங்கைகடிக்கிறது அப்பம் அஃபிலியேட்டட் காலேஜஸ் எல்லாம் படிப்போம் இல்லையா அஃப்ரம் வந்து அவங்க கிட்ட அங்கீகாரம் கிடைக்கிறது சோ அபாலிஷன் அழிக்கிறது அஃப்ரம்னா அங்கீகாரம் கரெக்ட்டுங்களா அதோட ஆப்போசிட் வேர்ட் அடுத்து the population of sri lanka is less than that of india இந்த இடத்துல எங்க தப்பு இருக்கு அப்படிን கேக்குறாங்க sri lanka actually வந்து இங்க தப்பு क्वेश्चनே தப்பா இருக்கு ஆர் என்ன ஆப்ஷன்ஸ்ல கொடுத்திருக்காங்க the population of sri lanka are

போன நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க போன ஆயிரமாவது நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம் மில்லினியமோட ஸ்பெல்லிங் எம் ஐ டபுள் எல் இ டபுள் என் ஐ யூ எம் கிளியர் தென் இங்க கொடுத்திருக்க சென்டென்ஸ்ல அங்க இருக்கிற தப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும் அது தப்பு இல்லைன்னா நோ இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு போட்டுடலாம் கோச் ட்ரீம் வேர் கிவ் இட்ஸ் பெஸ்ட் டு தைனல் மேட்ச் The football coach urged the team to give it best. அது அதோட பெஸ்ட் கொடுக்க சொல்லி அவர் கம்பல் பண்ணாரு டூ தான் வரணுமே தவிர வேர் அப்படின்றது அங்கே வரக்கூடாது க்ளியர் தென் சினானம் ஆஃப் த வேர்ட் க்யூரேவ் சினானம் அப்படின்னா கரெக்டான வார்த்தை கியூரேட்டிவ் அப்படின்றதுக்கு அப்புறம் ரேட்டன் வார்த்தை என்ன ஹீலிங் க்யூர் பண்ணுங்க ஹீல் பண்ணுங்க அவரை சரி பண்ணுங்க நலமாக்குதல் குணமாக்குதல் ஸோ க்யூரேட்டிவ்னா ஹீலிங் அடுத்து இஃப் கேர் இஸ் நோ நீட் சப்ஸ்டிப் டெட் இன் இம்ப்ரூவ்மெண்ட் ஸோ இதில் இருக்கிற கிராமிட்டிக்கல் மிஸ்டேக்னு தான் சொல்லுங்கள் இல்லைன்னா நோ இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னா ஷீ கிவ் மி எவ்ரிதிங் ஐ ஆஸ்க் இஃப் ஃபார் நான் என்னலாம் கேட்டேனோ அதெல்லாம் எனக்கு கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு ஸோ கிவ் வரக்கூடாது கேம் வரணும் ஷி கேம் ஸோ ஷீ கேம் மி எவ்ரிதிங் தட் ஐ ஆஸ்க் இஃப் ஆர் நான் அவர்கிட்ட என்னெல்லாம் கேட்டேனோ அது எல்லாத்தையுமே எங்கிட்ட கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு ஃபாஸ்ட் ரைட் தென்

கண்டினியூஸா இருந்தது பிரசன்ட் பெர்ஃபெக்ட் ஐ மீன் பிரசன்ட் பெர்ஃபெக்ட்டா இருந்ததுனால ஹஸ் அப்படிங்கறது யூஸ் பண்ணுவோம் ரைட் ஹஸ் இன்கிரீஸ் சோ ஹஸ் பிளஸ் v3 அப்படிங்கறது யூஸ் பண்ணுவோம் இதுவே பாஸ்டா இருந்தா ஹேட் பிளஸ் v3 here then select the option that means a given word okay to keep an eye on to keep an eye on அப்படினா என்ன அர்த்தம் அப்படினா